ஒரு ஆட்டுக்குட்டி ஓடிவரும் ஆற்றின் சரிவு பகுதியில் நீர் அருந்திக் கொண்டிருந்தது மேல் பகுதியில் நீர் குடிக்க வந்தது ஒரு ஓநாய் ஓனாயை ஆட்டுக்குட்டி பார்க்கவில்லை அதைத்தான் இரையாக்கிக் கொள்ள தீர்மானித்தது ஓனாய் ஏன் இப்படி தண்ணீரை கலக்குகிறாய் என்று கேட்டது ஓனாய் அப்போதுதான் ஓனாயை பார்த்த ஆட்டுக்குட்டி பயத்துடன் தண்ணீர் குடிப்பதை நிறுத்தியது நான் எப்படி நீரைக் கலக்க முடியும் தாங்கள் குடித்த மீதிதானே கீழ்ப்புறம் வரும் என்று மெல்லிய குரலில் கேட்டது பதில் பேசும் அளவுக்கு திமிராகிவிட்டதா நீ கலக்காவிடில் உங்கப்பன் கலக்கியிருப்பான் உங்கப்பன் கலக்காவிட்டால் உன் பாட்டன் கலக்கியிருப்பான் உங்களையெல்லாம் சும்மாவிடக்கூடாது என்றபடி ஓட முயன்ற ஆட்டுக்குட்டி மேல் பாய்ந்து அதை இரையாக்கிக் கொண்டது துஷ்டர்களிடம் நியாயம் ஏடுபடாது மௌனமாக ஒதுங்கிச் செல்வதே நன்மை தரும் காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எப்படியும் பேசுவர் அவர்களிடம் எல்லாம் வாய் பேசாமல் செல்வதே நலம்